தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, தேர்வு எண் இருபத்தி ஒன்பது, அலகு ஐந்தில் காளமேகப்புலவர், கம்பர், ஔவையார் பற்றிய குறிப்புகளை பார்க்க இருக்கிறோம். இதிலிருந்து ஒரு பதினைந்து வினாக்கள் எடுத்திருக்கு. வினாக்கள் பார்க்கலாம். நேற்று நேற்று முன்தினம் தேர்வுகளை அவங்க சிறப்பாக எழுதியிருந்தீங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. மீண்டும் அதுமாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு வினாக்களுக்கு போகிறோம். வினாயன் ஒன்று, காளமேக புலவர் பற்றிய குறிப்புகள். இதில் சரியானவற்றை தேர்க. இவரின் பெயர், அதாவது காளமேக புலவரின் பெயர், இயற்பெயர் வரதராசன். பிறந்த ஊர் நந்திபுரம், கும்பகோணம் அருகே. மூன்று, திருவரங்கம் பெரிய கோவிலில் மடைப்பள்ளியில் சமையல் தொழில் செய்தவர் இவர். இதில் எது சரி எது தவறு என்பதை முடிவு பண்ணுங்க. வினாயன் இரண்டு, கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். இது எவரின் கூற்று? காளமேக புலவர், ஔவையார், கம்பர் இவர்களுள் எவரும் இல்லை. வினாயன் மூன்று, திருமலைராயன் அவைக்க திருமலைராயன் அவைக்கள தலைமை புலவர் யார்? அதிமதுரகவி, காளமேக புலவர், வரதன் இவர்களுள் எவருமில்லை. வினாயன் நான்கு, கூற்று ஒன்று, ஔவையாருக்கு திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள துளசியார் பட்டினத்தில் கோவில் உள்ளது. கூற்று இரண்டு, சிலேடை பாடுவதில் வல்லவர் ஔவையார். இதில் விடைக்குறி பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு, இரண்டும் சரி. இந்த நான்குல எதுன்னு சரியானதை கூற்று கூற்று சரியானதை தேர்க. வினாயன் ஐந்து, அப்பன் இறந்துண்ணி ஆத்தாள் மலை நீலி ஒப்பரிய மாமன் உரி திருடி சப்பைக்கால் அண்ணன் அப்படின்னு போயிட்டு இந்த பாடல். இது எவருடைய கூற்று? காளமேக புலவர், ஔவையார், கம்பர் இவர்களுள் எவரும் இல்லை. வினாயன் ஆறு, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. வர்க்க எழுத்துக்களை மட்டுமே கொண்டு பாடல் புனைந்தவர் கம்பர். இரண்டு, நந்திபுரத்தில் இயற்கை எய்தவர் ஔவையார். மூன்று, காளமேக புலவர் பெயரில் நானூற்றி மூணு பாடல்கள் உள்ளன. இதில் ஒன்று ரெண்டு சரி, இரண்டு மூன்று சரி, இரண்டு மூன்று அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. இந்த மூன்று கூட்டில் எது சரி, அதுக்கான ஆப்ஷன் எதுன்னு பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. வினாயன் ஏழு, தஞ்சை சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தில் தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் எத்தனை நூல்கள் உள்ளன? ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. வினாயன் எட்டு, கீழ்கண்டவற்றுள் எந்த படலம் கம்பரின் ராமாவதாரத்தில் இருந்து வால்மீகி நூலில் இல்லாதது எது? நட்புகோட்படலம், மாயாசனக படலம், சபரி பிறப்பு நீங்கு படலம், குகப்படலம்.
வினாயன் ஒன்பது, எந்தெந்த ஆழ்வார்கள் ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பல பாடல்கள் பாடியுள்ளனர்? மிகுந்த ஈடுபாடோடு பல பாடல்கள் பாடியுள்ளனர். பொய்கை ஆழ்வார் ஆண்டாள், குலசேகர ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள் குலசே குலசேகர ஆழ்வார், இவர்களுள் எவரும் இல்லை. வினாயன் பத்து, உழவரின் தொழிலையும் பண்பையும் சிறப்பித்து எழுதப்பட்ட நூல்கள் எவை எவை? அம்பிகாபதி கோவை ஏறெழுபது, சரஸ்வதி அந்தாதி ஏறெழுபது, ஏறெழுபது திருக்கை விளக்கம், இவற்றுள் எதுவுமில்லை. வினாயன் பதினொன்று, கம்பர் பற்றிய குறிப்புகள் சரியானவற்றை தேர்க. கலைமகளை போற்றி அவர் பாடிய நூல் சரஸ்வதி அந்தாதி. இரண்டு, நம்மாழ்வாரிடத்தில் பூண்ட பக்தியின் காரணமாக சடகோபர் சடகோபர் அந்தாதி எழுதியுள்ளார். ஒன்று இரண்டு சரி, ஒன்று ரெண்டு தவறு, ஒன்று தவறு, இரண்டு தவறு. வினாயன் பனிரெண்டு, கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டுக்கு பெருமை சே பெருமை தந்த புலவர் கம்பர் என்று பாராட்டியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், உவேசா, தேப்போமி. வினாயன் பதிமூணு, வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை நேர் சிறுநர் இன்மையால், இது எவரின் கூற்று? பாரதிதாசன், பாரதியார், கம்பர், சுரதா. வினாயன் பதினான்கு, பஞ்சு ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்கச் செஞ்செவிய கஞ்சனமீர் சீரடியல் ஆகி இப்பாடலில் எவரின் நடைபற்றி கூறுகிறார்? கைகேயி, சீதை, சூர்பனகை, மந்தரை. வினாயன் பதினைந்து, கூற்று ஒன்று, கம்பர் மகனை இழந்த துயரத்தால் வாடிய கம்பர் சோழ நாட்டை விட்டு சேர நாட்டுக்கு சென்றார். கூற்று ஒன்று இது. கூற்று இரண்டு, கம்பர் இயற்கை எய்திய இடம் நாட்டரசன் கோட்டை. இதில் எது சரி தவறு முடிவு பண்ணுங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு, இரண்டும் சரி. சரிங்களா? இப்போ வினாயன் பதினைந்துக்கும் நம்ம வினா சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு வேளை எழுதாமல் இருந்தால் மீண்டும் ஒரு முறை பார்த்து வினா குறிச்சிட்டு விடை குறிச்சிட்டு அடுத்து விடைக்கு வாங்க. வினாயன் ஒன்றுக்கான விடை, காளமேக புலவர் பற்றிய குறிப்புகள். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா வரதன், வரதராசன் கிடையாதுங்க, அப்போ தவறு அது. பிறந்த ஊர் நந்திபுரம் தான், கும்பகோணம் அருகே இருக்குது, அது சரிதான். மூன்று, திருவரங்கம் பெரிய கோவிலில் மடைப்பள்ளியில் சமையல் தொழில் செய்தவர், இதுவும் சரிதான். அப்போ இரண்டு மூன்று சரி. விடை குறிப்பு நெடில் ஆ. இவர் பேர் வந்து வரதராசன் கிடையாது, வரதன், அதனால நான் அவசியங்க. இரண்டு, கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி வரும், இது எவரின் கூற்று அப்படின்னா ஔவையார் கூற்று, நெடிலா. வினாயன் மூன்று, வினாயன் மூன்று, திருமலைராயன் அவைக்கள தலைமை புலவர் யார்? அதிமதுரகவி. அதான் விடை சரிங்க. வினாயன் நான்கு, கூற்று ஒன்று, ஔவையாருக்கு திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள துளசியார் பட்டணத்தில் கோயில் உள்ளது. இது சரிதான். அடுத்து சிலேடை பாடுவதில் வல்லவர் வந்து யார் பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டு, ஔவையார் கிடையாது, காளமேக புலவர். அப்போ கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. விடை குறிப்பு ஆ. வினாயன் ஐந்து, அப்பன் இறந்துண்ணி ஆத்தாள் மலை நீலி ஒப்பரிய மாமன் உரிதிரடி சப்பைக்கால் அப்படிங்கிறது எவருடைய கூற்றுனா சிலேடை பாடுவதில் வல்லவரான காளமேக புலவர் தாங்க இது. அடுத்து வினாயன் ஆறு, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. வர்க்க எழுத்துக்களை மட்டுமே கொண்டு பாடல் புனைந்தவர் கம்பர் கிடையாதுங்க, காளமேக புலவர். அப்போ அது தவறு. வினாயன் ரெண்டு, அதில் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா நந்திபுரத்தில் இயற்கை எழுதியவர் யார் அப்படின்னா நந்திபுரத்தில் பிறந்தவர் தான் காளமேக புலவர். அவர் இயற்கை எழுதியிடம் திருவனைக்காவல், ஔவையார் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது, இதுவும் தவறு. மூன்று, காளமேக புலவரில் புலவர் பெயரில் நானூற்றி மூணு பாடல்கள் உள்ளன, சரி. அப்போ மூன்று மட்டும்தான் சரி. விடை குறிப்பு நெடில் ஈ. வினாயன் ஏழு, தஞ்சை சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தில் தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் எத்தனை நூல்கள் உள்ள அப்படின்னா எட்டு. தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் தான் ஔவையாரோட நூல்கள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் எட்டு நூல்கள் இருப்பதாக தகவல். வினாயன் எட்டு, குல் கீழ்கண்டவற்றுள் எந்த படலம் கம்பரின் ராமவதா ராமாவதாரத்தில் இருந்து வால்மீகி நூலில் இல்லாது? இதில் என்ன அப்படின்னா மாயா சனக படலம், அது வால்மீகி நூலில் கிடையாது, கம்பர் நூலில் இருக்கு. வினாயன் ஒன்பது, எந்தெந்த ஆழ்வார்கள் ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பல பாடல்கள் பாடியுள்ளனர்? குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். நெடில் ஆ. வினாயன் பத்து, உழவரின் தொழிலையும் பண்பையும் சிறப்பித்து பாடிய எழுதப்பட்ட நூல் எவை எவைன்னு பார்த்தீங்கன்னா உழவருக்கு பார்த்தீங்கன்னா ஏர் எழுது வரும், பண்புக்கு பார்த்தீங்கன்னா திருக்கை வழக்கம் வரும். அப்போ வினாய் நெடில் ஈ குறி மன்னிக்கணும் குறில் ஈ ஏர் எழுபது திருக்கை வழக்கம். வினாயன் பதினொன்று, கம்பர் பற்றிய குறிப்புகள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. கலைமகளை போற்றி அவர் பாடிய நூல் சரஸ்வதி என்பது சரிதான். ரெண்டு, நம்மாழ்வாரிடத்தில் பூண்ட பக்தியின் காரணமாக சடகோபர் வந்தது எழுதுகிறார், இதுவும் சரிதான். ஒன்று இரண்டு சரி. கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டுக்கு பெருமை தந்த புலவர் கம்பர் என்று பாராட்டியவர் பாரதியார். வினாயன் பதிமூன்று, வன்மையில்லை ஓர் வறுமை இல்லையால் வன்மையால் திண்மை இல்லை ஓர் திண்மை இல்லை நேர் சிறுநர் இன்மையால். இது எவரின் கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா கம்பரோட கூற்று தாங்க. அந்த கோசல் நாட்டோட சிறப்பை பற்றி பேசும்பொழுது எதிர்காலம் இப்போ நம்ம இருக்கிறத பற்றி அவர் அழகாக பாடியிருப்பார். அது கம்பரோட நூல் நூல் தான், கம்பர் கூற்று.
வினாயன் பதினான்கு, பஞ்சி ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சனமீர் சீரடியாளாகி. இது யாரை பற்றிய நடைனா சூர்பனகை பற்றிய நடை. அவர் நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் அதில் இந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கும். சூர்பனகை விடை. வினாயன் பதினைந்து, கூற்று ஒன்று, கம்பர் மகனை இழந்த துயரத்தால் வாடிய கம்பர் சோழ நாட்டை விட்டு சேர நாடுன்னு கொடுத்துருக்கோம், அது தவறுங்க. பாண்டிய நாட்டிற்கு சென்றார். பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு இடம் தான் நாட்டரசன் கோட்டை. அங்கே போய் வாழ்வார். அங்கே இறுதியாக அவர் இறந்து போயிடுவார். அப்போ கூற்று இரண்டு பார்த்தீங்கன்னா இயற்கை எழுதிய இடம் நாட்டரசன் கோட்டை, அது சரிதான். அதனோட அவரோட சமாதி இன்றும் கோயிலாக பராமரிக்கப்பட்டு வந்து மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ கூற்று ஒன்று தவறு. சேர நாட்டு சோழ நாட்டை விட்டு சேர நாட்டுக்கு போகல, பாண்டிய நாட்டுக்கு போனார். நாட்டரசன் கோட்டையில் தான் இறந்து விட்டார். அப்போ கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. வினா பதினைந்து வினாக்களுக்கும் எவ்வளோ எத்தனை விடை என்பது சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.